மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஜூலை 11 2025 மதியம் சரியாக 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்க. தமிழகத்தின் இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இன்றைக்கும் வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்று நம்ம ஏற்கனவே இது வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது மழைப்பொழிவானது இனிவரும் நாட்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரியும், நேற்றைக்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடங்கள்ல பரவலான வட மாவட்டங்கள்லையும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அதிகபட்ச மழைப்பொழிவாக நாமக்கல் மாவட்டத்தின் சேந்தமங்கலம் பகுதிகள் 34 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. திருச்செங்கோடு 30 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் 24.2, குமாரபாளையம் 9.2. இப்படி நாமக்கல் பகுதிகளிலும் ஒரு இடங்களில் கொடுத்த நிலையில ஈரோடு மாவட்டத்தின் பவானி பகுதிகள் 33.6.